நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாலு வகையான murukku recipes தான் பார்க்க போகிறோம். பொங்கல், தீபாவளி, sankranti, ஹோலி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் முதல்ல javarisi murukku, ரெண்டாவது கோதுமை மாவில் வந்து முறுக்கு பண்ண போகிறோம். இதுக்கு அரிசி மாவோ கடலை மாவோ உளுந்து மாவோ பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே தேவையில்லை. முழுக்க முழுக்க கோதுமை மட்டுமே வச்சு பண்ணுறது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கப்புறமா சிவப்பு அரிசியில் ஒரு தேன்குழல் முறுக்கு ரொம்ப ரொம்ப யூனிக்கானது. அதுக்கப்புறமா Ragi Murukku, அது வந்து உடையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல javarisi murukku ரொம்ப சிம்பிளாகவும் கிறிஸ்பியாகவும் ஒரு ரெண்டு வாரம் கெட்டு போகாத மாதிரியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இருக்கிறத வச்சு நம்ம நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஃபெஸ்டிவலுக்கும் இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில். அதுக்கு முதல்ல ஜவ்வரிசி ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் அந்த கிறிஸ்பியாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம உ உளுந்து வந்து ஒரு கால் கப் போட்டுக்கலாம். இந்த உளுந்தையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா லைட் ப்ரௌனாக வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளேவர் வந்து நல்லா வந்துடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒன் பை ஃபோர் கப் வந்து சட்னி கிராம் யூஸ் பண்ணணும். நம்ம சட்னி கரைக்கிற அந்த பொட்டுக்கடலை இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மொறுமொறுப்பையும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்க, ரொம்ப க கடினமாகாமல் தடுக்கும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப லார்ஜ் குவா குவான்டிட்டியில் வந்து பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு அந்த பவுடர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம நல்லா சலிச்சுக்கணும். சலிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். சலிச்சா மட்டும்தான் வந்து முறுக்கு நம்ம செய்யும்போது வெடிக்காமல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பட்டர் எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தேவைப்பட்ட பட்டர்லாம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. மாவு கரெக்டாக இருக்குது. ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டான பதத்தில் இருக்குது. இப்போது நம்ம கடலை மாவு போட்டுக்கலாம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப் போட்டிருக்கேன். இதையும் நம்ம சலிச்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாவு வாங்கினாலும் நம்ம சலிச்சு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி பெரிய தட்டு இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க, பெரிய நியூஸ் பேப்பராக. அது மேலே சலிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே எடுத்து நம்ம கொட்டிட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதுக்கப்புறமா நம்ம அரிசி மாவு போட போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் போட்டுக்கலாம். ஸோ இதையுமே நம்ம சலிக்கணும். ஸோ இது சலிக்கவெல்லாம் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு முடிச்சிடலாம். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா சலிக்கிற தட்டு உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
இல்லை உப்பை நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். இது வந்து ஓமம், அதாவது Ajwain சொல்லுவாங்க. இதையும் நல்லா வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து அதிகமாகும். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல இதெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் விட்டுக்கலாம், பட்டர் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவு பிசையணும். உடனே நீங்கள் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டிங்கன்னா மாவு ரொம்ப வந்து ரன்னியாக போயிடும். இப்போ நான் இடையில கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி நான் பிசைய போகிறேன். இதில் முக்கியமானது அந்த முறுக்கு டோ தான். நீங்கள் ரொம்ப ஹார்டாக பிழி பிழிஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஸோ ரொம்ப ஸ்டிக்கியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அப்படி பிசைஞ்சதுக்கப்புறமா டோ வந்து ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. இமீடியட்டாக முறுக்கு போட ஆரம்பிச்சிடணும். நீங்கள் ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டீங்க அப்படின்னா அப்படியே விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் அது வந்து கலர் மாறிடும் எண்ணெயில் பொரிக்கும் போது. ஸோ இப்போ நம்ம இது மாதிரி உருளையாக நான் எதுக்கு பிடிச்சி வைக்கிறேன்னா ஈஸியாக வந்து முறுக்கு குழலில் போட்டுட்டு அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். அதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மாவில் வேணாலும் பண்ணலாம். கம்பு, ராகி, சோளம் இது எல்லாத்துலேயுமே வந்து பண்ணலாம். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இது பொரிக்க பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளேட் மேலே எண்ணெயை தடவிக்கலாம். இல்லை ஒரு கரண்டி கூட இருந்ததுன்னா நீங்கள் அது மேலே எண்ணெயை தடவிட்டு முறுக்கு குழல்லையும் எண்ணெயை தடவணும். எதுக்காக அப்படின்னா அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம். இப்போ முறுக்கு டோ வச்சுட்டு நம்ம இது மேலே பிழிய போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு சின்னதாக வேணுமோ இல்லை பெருசாக வேணுமோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அது மாதிரி நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை டைரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சு கூட அப்படியே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த ஷீ ஷேப்பெல்லாம் வந்து பண்ண நமக்கு டைம் இல்லைங்கும்போது டைரெக்டாக ஆயிலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து பக்கோடா பண்ணலாம், முள்ளு முறுக்கு பண்ணலாம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். அந்த எண்ணெயில் போட்டுட்டு நம்ம கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதில் எண்ணெய் வந்து கண்டிப்பாக லோ மீடியம் ஃப்ளேமில் இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து முறுக்கு சொத சொதன்னு ஆகிடும். இது வந்து முறுக்கு பாதி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு டபுள் ஃப்ரை கூட பண்ணலாம். அது ஆப்ஷனல் தான், அது கடையில் பண்ணுவாங்க. நாம் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா அந்த ஆயில் சத்தம் அடங்கும். அதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு பதம்னு அர்த்தம். இதை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா முறுக்கு போட்டு எடுக்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல சூடான எண்ணெயில் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், மீடியம் டு ஹை அந்த ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆகலை, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஆயிலோட சத்தம் அடங்கிடுச்சு. ஸோ இதே மாதிரியே நம்ம ரெண்டாவதும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஒரு ஒன் மந்த் வரைக்குமே வச்சுட்டு சாப்பிட்லாம். இது தீபாவளிக்கு மட்டும் இல்லை, டீக்கு எடுத்துக்கலாம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுத்து விடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஈவினிங் வந்தாங்கன்னா குழந்தைங்க அவங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் பண்ணது தான். ஸோ திரும்ப திரும்ப ஆயிலில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க போகிறதில்ல, ஃப்ரெஷ்ஷான ஆயிலில் தான் ஃப்ரை பண்ணுறோம். ஸோ அதனால நம்ம நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு முறுக்கு. ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவோ கடலை மாவோ பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே தேவையில்லை. உளுந்து மாவும் நமக்கு தேவையில்லை. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு நம்ம ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு நல்ல க்ளீனான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நல்லா வந்து கட்டி சீல் பண்ணிடணும். நம்ம வேக வைக்கும்போது இதில் தண்ணி போகவே கூடாது. ஸோ அதனால் நம்ம ரெண்டாக மடித்து மாவு அதில் கொட்டிட்டு நல்லா டைட்டாக வந்து இதை கட்டிடணும். ஸோ இது மாதிரி சீல் பண்ணிவிடுங்க. நாம் இப்படி வேக வச்சு பண்ணும்போது பார்த்திங்கன்னா முறுக்கு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மல் முறுக்கை விட கோதுமை முறுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இது மாதிரி ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வேக வைக்கணும். ஸோ இது நல்லா வெந்துடும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம கேர்ஃபுல்லாக பிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஆற விட்டுறணும். இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு எப்படி இருக்குன்னா க்ளூட்டன் எல்லாம் போயிடும். இப்படி வேக வைக்கிறதுனால இது வந்து நல்லா ஹார்ட் ஆகிடும் அந்த மாவு. நம்ம எப்படி வந்து அரிசி மாவு இருக்குமோ அதே மாதிரி வந்து கோதுமை மாவும் வந்துடும், க்ளூட்டன் எல்லாம் போய். ஸோ அது மா அதனால தான் அது கொஞ்சம் ஹார்ட் ஆகிடுது. ஸோ இந்த ஹார்ட் ஆகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம வேக வச்சுருக்கோன்ட்டு அர்த்தம். ஆற வச்சதுக்கப்புறம் இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நல்லா கையில் உடச்சி விட்டுக்குங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி கையால் வந்து நம்ம வந்து நல்லா உடச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு கூட ஒரு சுற்று விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அம்மிக்கல் இருக்கும், அதில் வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா அப்படியே வந்து நம்ம தட்டினோம் அப்படின்னா அப்படியே வந்து மாவு மாதிரி மாறிடும். ஸோ பாருங்கள், இது முதல்ல நான் வந்து ரஃப்பாக உடச்சி விட்டுக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் தான் நான் வந்து அதை அப்படியே வந்து மாவு மாதிரி பண்ண போகிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் இதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஈஸியாக எல்லாமே வந்து இந்த கட்டி எல்லாம் போய் மாவாயிடும்.
நம்ம மிக்சியில் போடுறதுக்கு பதிலாக நம்ம இப்படி பண்ணிக்கலாம். இப்போது நான் பாருங்கள், ரெடியானதுக்கப்புறம் நான் இதை எடுத்து அப்படியே சலிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு மட்டுமே வச்சு பண்ணுற ரொம்ப ரொம்ப ஒரு மணமான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இந்த முறுக்கு அந்தளவுக்கு நல்ல ஒரு மணத்தோடையும் நல்ல ஒரு கிறிஸ்பினஸோடையும் இருக்கும். ஸோ பாருங்கள், இப்படி வந்து நல்லா சலிச்சுக்கலாம். நீங்கள் நியூஸ் பேப்பர் இருந்துன்னா அது மேலே கூட சலிச்சுக்கலாம். ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன கட்டி இருக்கும். நம்ம அப்படியே வந்து சலிக்கும் போதே நல்லா உடச்சி விட்டுக்கணும். இதை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. இது வந்து வேக வச்ச மாவு தான். ஸோ அதில் சின்ன கட்டி இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும்னா அப்படியே மேலே வரும். அப்போ வந்து நம்ம கையில் அப்படியே உடச்சி விடும்போது எல்லா கட்டியும் போயிடும். அந்த கட்டி வேஸ்ட்டுன்னு சொல்லி தூக்கி போட்டுறாதீங்க. இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதில் எள்ளு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஓமம், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் இல்லை பெப்பர் பொடி, அதுக்கப்புறம் என்னென்னா பெருங்காயம் போட்டுக்கலாம். பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் சூடான ஆயில் கூட ஊற்றலாம், அது கூட நான் அவசியம் இல்லைன்னு சொல்லுவேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி நம்ம பண்ணிக்கணும். நீங்கள் இந்த சமயத்தில் வந்து தண்ணி ஒரே அடியாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நான் நல்லா ஒரு டோ மாதிரி பண்ணிக்கிறேன். இந்த டோ செஞ்ச உடனே நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடணும். இதை ரொம்ப நேரம் வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. ரொம்ப வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக பார்க்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அதை ஈக்குவலாக டிவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஸ்டார் முறுக்கு மோல்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஷேப் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது இந்த முறுக்கு குழலை ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மாவு போட்டுட்டு நம்ம பிழிய போகிறோம். ஸோ நம்ம இப்படி பட்டர் ஷீட் போட்டுட்டு பிழியறதுனால ஒரே சமயத்தில் ஒரு நாலு முறுக்கு போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கரண்டியில் கூட நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு முறுக்கு வேணுமோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு சுத்த வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். சின்ன முறுக்கும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ரிப்பன் பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கலாம். தேன் குழல் முறுக்கும் போடலாம். நான் கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். முறுக்கு மாவு கரெக்டான பதத்தில் இருந்தது அப்படின்னா நம்ம பிழியும் போது என்ன ஆகும்னா ரொம்ப ஹார்டாக இருக்காது, ஈஸியாக பிழிய வந்துடும். சின்ன சின்ன தட்டு இருந்ததுன்னா கூட அதில் லைட்டாக நீங்கள் வந்து எண்ணெய் தடவிட்டு அது மேலே கூட பிழிஞ்சு விடலாம். அது மாதிரி நம்ம பொரிக்கிற கரண்டி இருந்துன்னா கூட அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். அதாவது பூந்தி கரண்டி மாதிரி இருந்துன்னா அது மேலேயும் நீங்கள் நல்லா என்ன பண்ணலான்னா பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படி பட்டர் ஷீட் இல்லாதவங்க அப்படி கூட பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு காட்டன் கிளாத்தில் கூட நீங்கள் அப்படியே புழிஞ்சு வச்சுக்கலாம்.
ஸோ இதே மாதிரியே நம்ம முதல்ல எல்லாம் பிழிஞ்சு வச்சதுக்கப்புறம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஷேப்பும் பார்த்திங்கன்னா நமக்கு மாறாது. ஸோ இப்போ நல்லா சூடான எண்ணெயில் நம்ம போடணும். ஸோ இது வந்து லோவோ மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. ஸோ சூடான எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டா முறுக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். எப்படி நமக்கு கிறிஸ்பி ஆகிறது தெரியும் அப்படின்னா, நமக்கு வந்து அந்த ஆயிலோட சத்தம் வந்து அடங்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துடலாம். இந்த கோதுமை மாவுனாவே கொஞ்சம் செவக்க பார்க்கும். ஆனாலும் டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம்லாம் எதுவும் தெரியாது. ஸோ இது மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சுற்றி எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது சுற்றி விடும்போது ரொம்ப ப்ரௌன் ஆகிறத தடுக்கும், நல்லாவும் ஃப்ரை ஆகிடும். ஆயில் பார்த்திங்கன்னா ரொம்ப எதுவுமே அப்சர்வ் பண்ணாது. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக முறுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் ரெண்டாவது செட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு காட்டுறேன். நல்லா சூடான எண்ணெயில் போடுறேன். போட்டதுக்கப்புறமா வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஃப்ரை பண்ணுறேன். இந்த கோதுமை மாவுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஓமப்பொடியும் போடலாம். ஸோ எங்கள் பாட்டி வந்து கோதுமை மாவில் வந்து ஓமப்பொடி, தேன்குழல் முறுக்கு, இது மாதிரி வந்து ஸ்டார் முறுக்கு எல்லாமே பண்ணுவாங்க பாட்டி, அம்மா எல்லாருமே. ஸோ அது வந்து கூடிய சீக்கிரமாக நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ ஆயில் சத்தம் அடங்கிடுச்சு. ஸோ நம்ம எடுத்துடலாம். இதெல்லாமே வந்து எடுத்ததுக்கப்புறமா வந்து நீங்கள் ஆற வைக்கணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்லாம். முறுக்குங்கிறது ஒன் மந்த்து கூட வச்சுருக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படியும் வந்து நம்ம ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடுறது ரொம்ப நல்லது கூட. மூணாவது நம்ம பார்க்க போகிறது சிவப்பு அரிசி மாவு வச்சு ஒரு சிம்பிளான கிறிஸ்பியான தேன்குழல் முறுக்கு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் பார்த்தீங்கன்னா கடலை மாவெல்லாம் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை. கடலை மாவோ இல்லை பொட்டுக்கடலை மாவோ எதுவுமே நான் பண்ணலை. எதுவும் நம்ம அரைச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேன்குழல் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து சிவப்பு அரிசி மாவு எடுத்துக்குவோம். அதாவது ரெட் ரைஸ் ஃப்ளார், அது வந்து ஒன்றரை கப் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை நல்லா சலிச்சுக்கணும். ஸோ எந்த அரிசி மாவோ நம்ம எடுத்தாலுமே முறுக்கு செய்யும்போது நம்ம சலிச்சுட்டு பண்ணும்போது அதில் தூசி இருந்தாலும் சரி, கட்டி இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வந்து அரிசி உடையாமல் இருந்தாலும் நம்ம வந்து இதில் எல்லாம் சலிச்சு வந்துடும். நீங்கள் சலிக்காமல் போடும்போது நம்ம முறுக்கு பிழியும் போது வெடிக்கும் ஒரு சிலது. ஸோ அதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். அதனால சேஃபர் சைட் சலிச்சு எடுத்துக்கணும். இப்போ உளுந்து மாவு இது ரெடிமேடாக கிடைக்கிது. ஸோ நீங்கள் இதை ரோஸ்ட் பண்ண அவசியம் இல்லை. அது வந்து ஒரு கால் கப் எடுத்துக்கலாம்.
இதையும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ட்ரெடிஷ்னலாக செய்யும்போது சிவ சிவப்பு அரிசியை வந்து நம்ம ஊற வச்சுட்டு காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி உளுந்தை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைக்கும்போது நமக்கு அந்த மாவு கிடச்சிரும். இப்போது ஓமம் போட்டுக்கலாம், எள், அதுக்கப்புறம் மிளகு, பெருங்காயம், பட்டர், உப்பு இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓமம் உங்களுக்கு வேணான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு ஓமம் அந்த டேஸ்ட்டு பிடிக்கும், ஸோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஓமம் ஓமம் மட்டுமே போடணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜீரகம் போட்டுக்கலாம். ஸோ நல்லா முதல்ல நம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பெப்பர் பவுடர் நான் இதில் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து பெப்பர் வேணாம் அப்படிங்கும்போது நீங்கள் மிளகாத்தூள் அது கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இந்த பட்டர் எல்லா இடத்துல வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் வேணாம் அப்படிங்கிறவங்க ஆயிலோ நெய்யோ ஊற்றி கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் பேக்கிங் சோடா கூட ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது தண்ணி, ஸோ நார்மல் கோல்டு வாட்டர் தான் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி வரணும். ரொம்ப ஸ்டிக்கியாக வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் ஹார்டாக இருக்கக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்பப்போ நம்ம தெளித்து தான் வந்து தண்ணியை தெளித்து தான் நம்ம மாவு பிசையணும். தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து தேங்காய் பால் வந்து லைட்டாக வெது வெதுன்னு தேங்காய் பாலை சூடு பண்ணி ஊற்றி கூட நீங்கள் பிசையலாம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடியது. ஸோ உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக மாவு எப்படி அரைக்கிறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் அது மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். கூடிய சீக்கிரமாக எப்படி வந்து மாவை ஊற வச்சு நம்ம அரைச்சி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மாவு பிசைஞ்சு அப்படியே போட்டுடலாம். இது தீபாவளிக்கு மட்டும் இல்லை, நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் ஸ்கூல் விட்டு வரும்போது. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுறேன். இது எதுக்காகனா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக. இது பிசைஞ்சோடனே என்ன பண்ணுங்கள் அப்படின்னா மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்குள்ளே ட்ரை ஆகாமல் இருக்கும், ஆயிலெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே. இப்போ நம்ம முறுக்கு குழலை வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வந்து தடவி விட்டுக்க போகிறோம். இதுக்கப்புறம் ஒரு கையளவு மாவு எடுத்துகிட்டு முறுக்கு குழலில் போட்டுட்டு டைரெக்டாகவும் ஆயிலில் பிழியலாம். இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு பிளேட் மேலே வச்சுட்டு பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட எடுத்து போடலாம். ஸோ இல்லைன்னா பூந்தி பொரிக்கிற கரண்டி, தோசை கரண்டி எதில் வேணாலும் நீங்கள் மேலே பிழிஞ்சு விட்டு பண்ணலாம். இல்லை பட்டர் ஷீட்டில் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை கரண்டியில் எடுத்துகிட்டு அப்படியே ஆயிலில் போட்டு கூட ஃப்ரை பண்ணலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் ஆயில் ஒரு டீஸ்பூன் வந்து ஒரு கால் டீஸ்பூன் தான் நான் அதில் போட்டுட்டு ஷேப் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கப்புறம் இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து முறுக்கு பிழியும் போது, முறுக்கு பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் வச்சுட்டு மீடியமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். எந்த காரணத்தை கொண்டும் முறுக்கெல்லாம் செய்யும்போது லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஆயில் செக் பண்ணணும். கொஞ்சம் மாவு போட்டோன்னா அப்படியே டைரெக்டாக மேலே வந்துருச்சு அப்படின்னா இமீடியட்டாக பர்ஃபெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம், அதாவது சூடில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம முறுக்கை போட்டுட்டு நல்ல சூடான ஆயிலில் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீடியம் டு ஹையில் நீங்கள் வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம். இது எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணணும்னு கேட்டிங்க அப்படின்னா இதனோட ஆயில் சத்து அடங்கும். எல்லா முறுக்குக்குமே அதான் வந்து நமக்கு பதம் அப்படின்னா அதான் இந்த ஆயிலோட சத்து அடங்கணுன்னே நம்ம எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரியே நான் கோதுமை மாவில் முறுக்கு பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு ஆயிலோட சத்தம் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதிலேருந்து எடுத்துடலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு சிவப்பு அரிசியில் நமக்கு நல்ல ஒரு தேன் குழல் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரியே நான் ராகிலையும் போட்டிருக்கேன், இன்ஸ்டன்ட்டு தேன் குழல் முறுக்கு போட்டிருக்கேன், ட்ரெடிஷ்னல் எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஸோ நீங்கள் அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாமே ஈக்குவலாக வந்து ஃப்ரை ஆகிருக்கு. எதுவுமே வந்து ஓவர் பேர்ன் ஆகலை. அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து ஒரே கலரில் இருக்குது. இதுதான் வந்து முறுக்குக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி நம்ம ரெண்டாவதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு முறுக்கு வரும். நம்ம ஒன்றரை கப்புக்கே பார்த்தீங்கன்னா நிறைய முறுக்கு நமக்கு வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து முள்ளு முறுக்கு பண்ணலாம், ரிப்பன் பக்கோடா பண்ணலாம். ஸோ இதையே யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலான்னா ஓம பொடி கூட பண்ணலாம், அதாவது ப்ளைன் சேவ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி பண்ணி போடலாம். இதுலேயே நீங்கள் வந்து கார்லிக் போட்டிங்க அப்படின்னா பூண்டு முறுக்காயிடும். இதுலேயே வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது வந்து ஒரு வெங்காய முறுக்காயிடும். ஸோ புதினாலாம் போட்டு பண்ணால் புதினா முறுக்காயிடும். ஸோ இது மாதிரி நீங்கள் நிறைய வெரைட்டி வந்து இதில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரை பண்ணணுன்னா நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா அந்த ஆயில் கொஞ்சம் இருந்தாலும் ஆயில் அப்சர்வ் பண்ணிக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக போட்டிங்க அப்படின்னா மாவு கரெக்டாக பிசைஞ்சால் ஆயிலெல்லாம் எதுவுமே குடிக்காது. ஸோ அந்த ஆயிலோட அந்த ஸ்மெல்லே வராது. ஸோ நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஏன் அப்படின்னா கடையில் அப்படிங்கும்போது ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூஸாக. ஸோ வீட்டில் அப்படிங்கும்போது நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்தாலுமே குழந்தைகளுக்கு வந்து அது ஹெல்த்தியானது தான். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முறுக்கு வந்து உடச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அப்படியே நல்லா கிறிஸ்பியாக உடையுது. இதில் வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கும். அதான் வந்து பார்த்திங்கன்னா தேன்குழலோட முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். இப்படி வந்ததுனாவே ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். கடைசியாக நாம் பார்க்க போகிறது Ragi Murukku. அது வந்து பார்த்திங்கன்னா உடையாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி பண்ணிங்கன்னா இந்த Ragi Murukku வந்து உடையாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதுக்கு நம்ம ராகி மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கலாம். அதை வந்து முதல்ல நம்ம ஒவ்வொரு கப்பாக போட்டுட்டு நல்லா இதை வந்து சலிச்சு எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நம்ம முறுக்கு ஃப்ரை பண்ணும்போது வெடிக்காமல் இருக்கும். இப்போது உளுந்து மாவு. ஸோ இதை வந்து நம்ம ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட உளுந்து மாவு இல்லைன்னா உளுந்து எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா ஃபைனாக அரைச்சிங்கன்னா உளுந்து மாவு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சலிச்சுக்கலாம். கடையில் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது உங்களுக்கு உளுந்து மாவுனா நீங்கள் அதை வாங்கி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பட்டர் போடுறேன். பெருங்காயம் பட்டர் ஒரு டேபிள் ஸ்பூன், இல்லைனா நெய், இல்லைனா ஆயில் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர், எள், அதுக்கப்புறம் ஓமம். ஸோ ஓமம் அப்படி போடும்போது நல்லா கையில் பிசைஞ்ச மாதிரி பண்ணிட்டு போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா அந்த ஃப்ளேவர் வெளியே வரும். ஸோ இதெல்லாம் அந்த பட்டரோடு சேர்த்துட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த முறுக்கு நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல ஒரு சாஃப்டான உடைய, அதாவது கடிக்கும்போது ரொம்ப ஹார்டாக இருக்காது. ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் வார்ம் வாட்டரும் ஊற்றலாம், நார்மல் வாட்டர் ஊற்றலாம், ஹாட் வாட்டர் ஊற்றலாம்.
ஸோ தேங்காய் பால் ஊற்றலாம் நீங்கள். ஸோ தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்துகிட்டு அதை நல்லா துருவிட்டு மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா வந்து நம்ம அதை கூட லைட்டாக வெது வெதுன்னு வச்சு இதில் ஊற்றணும் அப்படின்னா ராகி தேங்காய் பால் முறுக்காயிடும். ஸோ உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கும்போது பூண்டு, வரமிளகாய் இதை ரெண்டையும் வந்து அரைச்சி போடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆனியன் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வரமிளகாய் இதெல்லாம் அரைச்சி நீங்கள் போட்டும் நம்ம வந்து முறுக்கு பண்ணலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முறுக்குனோட ஃப்ளேவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ராகி முறுக்குக்கு நம்ம இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ இதில் நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் பண்ணலாம். நான் ராகியில் முள்ளு முறுக்கு பண்ணுறேன். நீங்கள் தேன் தேன் குழல் ஷேப்பில் பண்ணலாம், ராகி ரிப்பன் பக்கோடா பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம முறுக்கு குழல் எடுத்துக்கிறோம். ஒரு ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு நல்லா தடவுனதுக்கப்புறமா ஒரு கையளவு மாவு எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் முழுக்குழலில் போட்டுட்டு நம்ம பிழிய போகிறோம். இதையே நான் மூடி வச்சுருக்கேன்னா இந்த மாவு வறண்டு போகாமல் இருக்கணும், அதுக்காக நான் மூடி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இப்படி பட்டர் ஷீட் பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை ஒரு காட்டன் கிளாத்தில் நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கரண்டி, நம்மகிட்ட வந்து நிறையா கரண்டி இருக்கும், இல்லைன்னா வந்து சின்ன சின்ன மூடி இருக்கும். ஸோ அது மேலே நீங்கள் பிழிஞ்சிட்டு அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் எண்ணெயில் போடலாம். ஸோ நம்ம உளுந்து மாவு ஆட் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா வந்து பிடிச்சி வரும். நம்ம நார்மலாக ராகி மட்டும் போடும்போது உடைய பார்க்கும். உளுந்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதில் க்ளூட்டன் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்னாகும் அப்படின்னா இந்த ராகி முறுக்கை வந்து உடையாமல் பார்த்துக்கும். இதில் நான் கடலை மாவோ பொட்டுக்கடலையோ நான் போடலை. நீங்கள் தேவைப்பட்டால் பொட்டுக்கடலை அரைச்சி சலிச்சு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த பட்டர் ஷீட்டில் வந்து லைட்டாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு தடவி விட்டிங்கன்னா இன்னும் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பிடிக்காமல் வரும். இந்த எட்ஜஸை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா நல்லா ஸ்டிக் பண்ணி விட்டுணும். இல்லைனா நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே வந்து பிரிஞ்சு வந்துடும். ஸோ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எடுத்து நல்லா சூடான எண்ணெயில் போட போகிறோம். ஸோ அழகாக அப்படியே நல்லா சூடான எண்ணெயாக இருக்கணும். லோ ஃப்ளேமில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. வச்சா வந்து ஆயிலை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த ஆயில் சத்தம் அடங்குற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். ப்ரௌன் ஆகிடக்கூடாது. ப்ரௌன் ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. போட்ட உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ ஆயில் சத்தம் பாருங்கள் அடங்கிட்டுருக்கு.
ஸோ இதில் ஒரு முறுக்கில் அடங்கிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா எடுத்தோடனே ஒரு நல்ல ஒரு பேப்பரில் போட்டுட்டு ஆயிலை வந்து நம்ம எடுத்துடலாம். ஆயில் அப்சர்வ் பண்ணாது, இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரில் போடும்போது ஆயில் எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஒன் மந்த் வரைக்குமே வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். இது தீபாவளி டைமில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. தீபாவளி டைமில் முறுக்கு அப்படிங்கிறது நிறைய பண்ணலாம். ஸோ நார்மலாகவே வந்து நம்ம இதை பண்ணிட்டோன்னா குழந்தை ஈவினிங் வரும்போது ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுக்கலாம். ஸோ நாமளே பண்ணும்போது என்னன்னா கொஞ்சம் ஹெல்த்தியானதும் கூட. ஸோ ஆயிலில் ஃப்ரை பண்ணது வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் எப்பாவது ஒரு தடவை இதை மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். ஸோ கடையில் வாங்குகிற சிப்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து இது நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது. ஏன்னா ராகி மாவே வந்து ஒரு நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும். ஸோ பாருங்கள், ரெண்டாவது பேட்சையும் நான் போட்டு எடுத்துட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம ராகி அப்படிங்கும்போது அதில் பண்ணுறது வந்து எதுவுமே வந்து கஷ்டம் கிடையாது நம்ம கரெக்டாக பண்ணும்போது. ஸோ இதுலேயே நீங்கள் வந்து ரிப்பன் பக்கோடெல்லாம் போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நேரம் பிழிய கஷ்டமாக இருந்ததுன்னா, இல்லைன்னா டேரெக்டாக இதுலேயே பிழிஞ்சு விட்டு கூட பண்ணலாம் ஷேப் வேணாம் அப்படின்னா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பேட்ச்சு. ஸோ நம்ம ஒரு ரெண்டு கப் மாவுலேயே நிறையா முறுக்கு கிடைக்கும். ஒரு பத்து இருபது முறுக்குக்கு மேலே கிடைக்கும், பெரிய பெரிய முறுக்கு. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவில் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் அதனோட அளவு மாற்றினீங்கன்னா மேபி ஹார்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.